கனடாவில இருந்து நாடு கடத்த போகிற ஆட்கள பட்டியல் வெளியாகி இருக்குது. அது கனடா பார்டர் சர்வீஸ் ஏஜென்சி என அழைக்கப்படும் கனடா எல்லை பாதுகாப்பு சேவை அது வெளியிட்டிருக்கு. அதில் ஒரு விஷயம் வந்து எனக்கு படு ஷாக்கிங்காக இருக்கு, ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. இன்றைக்கு ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். இந்த ஐயப்பன் கோயில் பிரச்சனை இருக்கலோ, நான் நேற்று போட்ட வீடியோ அது சம்பந்தமாகவும், மற்றது கனடா பார்டர் சர்வீஸ் ஏஜென்சி என அழைக்கப்படும் கனடா எல்லை பாதுகாப்பு சேவை என்று சொல்லலாம். என்னென்னு சொல்லி சொன்னால் அது வந்து அரசாங்கத்தினுடையது. ஆனால் அரசாங்கம் நேரடியாக இல்லாமல் அதை ஒரு பிரைவேட், அதாவது தனியாருக்கு வச்சு நடத்துறது தான் அது. அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன். ஆனால் அரசு தான் அதை நேரடியான நிர்வாகம் செய்யுது. அப்போ இதில் வந்து முதலாவது நாடு கனடாவில இருந்து நாடு கடத்தப்பட இருக்கிறவர்களின் பட்டியலில் இருக்கிற முதலாவது நாடு எங்களை கன பேருக்கு தெரியும், அது இந்தியா. நான் பார்த்து வாசிக்கிறேன்னா. ரெண்டாவது மெக்சிகோ. ஆனால் மூன்றாவது நீங்கள் யாருமே நினைச்சு பார்க்க முடியாத நாடு, என்னாலையுமே கற்பனை பண்ணவே முடியலை. அது எதுன்னு சொல்லுங்க, அமெரிக்கா. அமெரிக்காவில இருந்து இங்கே வந்து இருக்கிறாக்கள்ல நாடு கடத்தினம். ஏன்னு சொல்லி சொன்னால் அமெரிக்காவிலிருந்து நிறைய பேர் கனடாவுக்கு வந்து இருக்கிறது வழிக்கிடையினம். ட்ரம்போட பிரச்சனை மட்டும் இல்லை, அவைகளுக்கு அங்க இருக்கக்கூடிய சுகாதார சேவை, இப்போ எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய வரி பணத்திலேயே வந்து பணத்தை எடுத்துட்டு நாங்கள் மருத்துவமனைக்கு போனாலோ அல்லது தெருவில் ஒரு வீதி விபத்து ஏற்பட்டு ஏதாவது நடந்தாலோ வந்து ஆம்புலன்ஸில் இருந்து சகலதும் வந்து, அதாவது நோயாளர் காவு வண்டியிலிருந்து அனைத்தும் வந்து அரசே பார்த்துக்கொள்ளும். அங்கே அப்படி இல்லை. அங்கே சொல்லுவாங்க ப்ளீட் டு டெத், அதாவது ரத்தம் ஓடி நீங்கள் செத்தா கூட நீங்கள் இன்சூரன்ஸ் பே பண்ண இல்லை, அப்படியான இதுகள் இருந்து என்று சொல்லி சொன்னால் முடியாதுண்டு. அப்போ அங்கே இருந்து சனம் இங்கே கொட்டுண்டுது. இப்போ மூன்றாவது இடத்துல அமெரிக்கா இருக்குது. தனியாக ட்ரம்ப் வந்து அரியணம் கொடுக்குறாருன்னு இல்லை. நான் 2-3 அமெரிக்கர்களை முந்தி நான் பேட்டி கண்டிருந்தேன். நான் அப்போ அவையில் என்ன சொல்லி நம்மன்னு சொல்லி சொன்னால் அவைகளுக்குள்ள ஒரு அடி வயிற்றுக்குள்ள கலக்கல் வந்துட்டுது. அவ சொல்லினோம், கனடா வந்து ஒரு அமைதியின் போர்வை மாதிரி தான் அப்படியே இருக்குது. யாரை கேட்டாலும் கனடா ஒரு அமைதியான நாடு, எங்கேயும் வந்து போருக்கு போறே இல்லை. ஆனால் அமெரிக்கா வந்து எங்கேயும் சண்டித்தனம் பண்றது, யார் வந்து இப்போ அடிப்பான்னு தெரியல. அப்படியான ஒரு நாட்டில் வந்து நாங்கள் வாழ விருப்பம் இல்லை என்று தான் நாங்கள் கனடாவுக்கு வாரோம். ஆனால் இங்கே கனடிய அரசு சொல்லுது, இல்லை இல்லை நீங்கள் காரணம் இல்லாமல் இங்கே வர முடியாது, நீங்கள் உங்களோட நாட்டுக்கே போங்க என்று சொல்லி திருப்பி அனுப்புது. கனடிய அரசும் வந்து சில சில அடிப்படையின் மத்தியில தான் வந்து ஆட்களை உள்ளுக்கு எடுக்கிறது. அதாவது புதிய குடிவரவாளர்களை எடுத்தாலும் வந்து அதுக்கு ஒரு அடிப்படை இருக்கும். அந்த அடிப்படையில வாராக்களை தான் எடுக்குது. அப்ப இந்த இதுல வந்து அடுத்ததா பார்த்தோம்னு சொல்லி சொன்னா சைனா 4வது இடத்துல இருக்குது. நீங்கள் ஆவலோட யோசிச்சு கொண்டிருப்பீங்கள், நம்மட நாடு அதாவது ஸ்ரீலங்கா எங்க இருக்குதுன்னு சொல்லி. இவையில் முதல் 10 இடம் தான் வெளியிட்டிருக்கிறோம். நாம தப்பிட்டோம். முதல் 10 இடத்துல, அதாவது ரிமூவல் ஆர்டர், அதாவது ஆக்களை பிடிச்சி திருப்பி அனுப்புறது, கனடாவில இருந்து பிடிச்சு ஆக்களை திருப்பி அனுப்புறது. அதுல வந்து 4வது இடம் சைனா, 5வது இடம் நைஜீரியா, 6வது இடம் கொலம்பியா, 7வது இடம் பாகிஸ்தான், 8வது இடம் ஹெய்ட்டி, 9வது இடம் பிரேசில், 10வது இடம் சில்லி. அப்ப இந்தியாவிலிருந்து 6515 பேரை வந்து திருப்பி அனுப்ப போயினோம். மெக்சிகோவிலிருந்து 4650 பேர், அமெரிக்காவிலிருந்து 1704 பேர், சைனாவிலிருந்து 1430 பேர், நைஜீரியாவிலிருந்து 974 பேர், கொலம்பியாவிலிருந்து 895 பேர், இப்படியா போகுது. இவே அந்த மிச்ச பட்டியலில் 29,542 பேர் இப்போ வந்து கிட்டடியில் அனுப்பப்பட போயினோம். இது வந்து ஆஸ் ஆஃப் அக்டோபர் 31 சொல்லி நம்ம இப்போ கடந்த அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி மட்டும் அவைகளுடைய அந்த கணக்கெடுப்பு தான் இப்போ சொல்லினோம். அதில் வந்து 29,542 பேர் மொத்தமாக அனுப்பப்பட போயினோம். ஆனால் அவைய மிச்சாக்கள் எந்த நாடுன்னு சொல்லி சொல்லல அன்பு தமிழ் உறவுகளே. அப்போ நான் உங்களுக்கு சொன்ன, நான் கனடா நல்ல நாடு, ஆனாலும் வந்து வணிகம் செய்கிறதுக்கு பல்வேறு வணிகம் செய்கிறதுக்கு பல்வேறு நல்ல நாடுகள் எல்லாம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் ஏன் கனடாவுக்கு வந்தேன்னு சொல்லி சில நேரம் யோசிக்கிறேன். பிரிட்டனுக்கு, அதாவது பிரித்தானியாவுக்கு போயிருந்தால் பல்வேறு வணிக முயற்சிகள் இன்னும் மேற்கொண்டிருக்கலாம். ஏனென்றால் அது ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடம். எல்லாத்துக்கும் மிடில் ஈஸ்டுக்கு போகலாம், ஆப்பிரிக்காவுக்கு போகலாம், ஆசியாவுக்கு போகலாம், யூரோப் முழுக்க செய்யலாம், வட அமெரிக்கா முழுக்க செய்யலாம், கிட்டத்தட்ட ஒரே நேரத்துக்கு தான். அப்போ அப்படி இருக்கக்கூடிய இடம் அது. அப்போ நீங்கள் உங்களோட, அதாவது தமிழர் நான் சொன்ன என்னன்னா, வணிகம்ன்றது வந்து எங்கட ரத்தத்தில் ஊறி இருக்கக்கூடிய அல்லது மரபணுவில் முளைச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். நாங்கள் வந்து உலகத்தை ஆள வேண்டும், போர் செய்யாமல் ஆள வேண்டும் என்று சொல்லி சொன்னால் வணிகர்களாக ஆள வேண்டும் என்பதுதான் இலகுவான வழி. ஒரு வணிகன்தான் அரசியல்வாதியை கட்டுப்படுத்துகிறான், ஒரு வணிகன்தான் அரசியல்வாதிக்கு தீனி போடுறான், ஒரு வணிகன்தான் ஒரு அரசை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறான். அப்ப வணிகன் வந்து சரியாக இருந்தால், ஒரு 1000 வணிகர்கள், நல்ல தமிழ் வணிகர்கள் இருந்தால் தமிழீழம் நாளைக்கு சாத்தியம். அப்படியான நிலையில தான் நாம போய்கொண்டிருக்கிறோம். அடுத்து இந்த ஐயப்பன் கோயில் விவகாரம் தொடர்பாக வந்து நான் நேற்று ஒரு காணொளி போட்டிருந்தேன். நான் அதுக்கு முதலும் ஒரு ஐயப்பன் கோயில் சம்பந்தமாக ஒரு வழக்கு சம்பந்தமான விஷயம் சம்பந்தமாக ஒரு காணொளி போட்டிருந்தேன். கணக்கு மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 80க்கு மேலே எனக்கு தொடர்பு கொண்டு பேசியிருந்தவையில் எல்லாரும் வந்து அன்பாக தான் பேசியிருந்தவையில். அதில் ஆச்சரியம் என்னென்றால், ரெண்டு இந்து மதம் அல்லாத ரெண்டு பேர் பேசியிருந்தவையில். அவையில் பேசும்போது அருமையாக பேசியிருந்தவையில் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த ஐயப்பன் கோயிலினுடைய கோபுரம் வந்து ஒரு தமிழர்களினுடைய கட்டிடக்கலையின் வடிவம். அதுவும் வந்து ஈழத்தமிழர்கள் தான் அந்த கோயிலை வந்து நிர்வகிக்கிறன்றது வந்து எங்களுக்கு பெரிய பெருமை. கடைசி தமிழன் கனடாவில் இருக்க மட்டும் அந்த கோபுரம் நமக்கு தெரியணும், அது நம்முடைய அடையாளமாக இருக்கணும். அவைக்கு யார் சொல்லியிருக்கணும், அவையில் யார் கேட்டிருக்கணும், ஏன் இப்படி போகுது, ஏன் சர்ச் மாதிரி வேற இல்லை, ஏன் மொஸ்க் மாதிரி இப்படி வேற இல்லை எல்லாம் கேட்கும்போது அப்போ அவையில் என்னட்ட சில பேர் கேட்டிருக்கணும் ஏன் அப்படி என்று. இது எங்களுடைய கட்டிடக்கலை, தமிழர்களுடைய கட்டிடக்கலை. இது வந்து வடநாட்டில் வேற மாதிரி இருக்கும், தமிழ்நாட்டில் வேற மாதிரி இருக்கும். தமிழ்நாடும் தமிழீழமும் வந்து தமிழர்கள் தாயக பகுதிகள். அப்போ நான் என்னுடைய லோகோவில், என்னுடைய வணிகத்துக்கு வர லோகோவில் வந்து நான் என்னுடைய கருணாண்ணாவை தான் என்னுடைய முழு இதையும் டிசைன் பண்ணுறவர், அதாவது வடிவமைப்பு செய்கிறவர், அவர்கிட்ட தான் கொடுத்துருக்கிறார். அப்போ என்னுடைய லோகோவில் வந்து நான் அவர்கிட்ட கேட்டான், மூன்று விஷயம் அண்ணாச்சி இருக்கணும் இதில். முதலாவது வந்து புலி இருக்கணும், ரெண்டாவது வந்து கடல் கப்பல் அதுகளெல்லாம் இருக்கணும், மற்றது வந்து தமிழர்களுடைய கட்டிடக்கலையை பிரதிநிதித்துவப்படுத்துகிற மாதிரி எங்களுடைய அந்த கோயில் அப்படி இருக்கணும். வந்து நான் இந்த இது வந்து லோகோ வந்து இதில் போட்டால் வேறு யாரும் திருடிடுவாங்களேன்னு போடுறதில்லை. சில வேளையில் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன்னு பாருங்க. அப்போ அதில் என்னுடைய வணிகத்தை லோகோவில் வந்து மூன்றும் போட்டிருப்பேன். அதாவது இதையும் சொல்லியிருந்தேன் நான், விடுதலை புலிகளில் புலியை போடாதீங்க என்று சொல்லி சொன்னால் அது தலைவர் வந்து எவ்வளோ தவம் இருந்து பெற்றெடுத்த ஒரு லோகோ இலச்சனை, சரிதானே? அப்போ அதனால ஒரு புலி ஒன்று வரணும் என்னன்னு சொல்லி சொன்னால், தமிழர்கள் நாங்கள் வந்து ஒரு புலி என்றது வந்து நம்முடைய இலக்கியத்தில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, புலி வந்து பசி இருந்தாலும் எச்சில் சோறு சாப்பிடாது. பசி இருந்தாலும் ஒரு மிருகத்தை வேட்டையாடும். அது வந்து தரமா விளாட்டிக்கு அதை சாப்பிடாது, தன்னுடைய வீரத்துக்கு இழுக்குன்னு சொல்லி சாப்பிடாது. அடுத்த நாள் மீண்டும் போய் ஒரு ஜானையை வேட்டையாடி அந்த ஜானையின் மத்தகத்தை உடைச்சு அது தன்னுடைய உணவாகி கொள்ளும். அதுதான் சங்க காலத்திலே, அதாவது தமிழர்களுடைய பொற்காலம் எனப்படும் சங்க காலத்திலே நமக்கு சொல்லப்பட்ட செய்திகள். ஆகையால் அன்பு தமிழ் உறவுகளை, கோபுரம் அதெல்லாம் வந்து நம்முடைய ஒரு தமிழ் இனத்தினுடைய அடையாளமாக இருக்க வேண்டும். நான் ஐயப்பனை கும்பிடுற இல்லை, நான் முருகனிட்டத்தான் போடுறேன் என்றதுக்காக அதை வந்து நாங்கள் யாருமே வெறுக்கிறது இல்லை. முதல் முதல்ல அதாவது ரிச்மண்ட் ஹில் பிள்ளையார் கோயில்னு சொல்லப்படுகிறது வந்து அது இந்திய ஆளுமைக்குள்ளே இருக்கிறது. ஆகையால் எனக்கும் கூட இது விருப்பமேன்னு சொல்லி சொன்னால் இது நம்முடைய தமிழ் மக்களினுடைய இதுக்குள்ள இருக்குது, அதாவது ஆளுகைக்குள்ள இருக்குது. அது வந்து ஆரிய பிராமணர்களினுடைய மேலாதிக்கத்துக்குள்ள இருக்கிறதால நான் இதை பெருமறையும் விரும்புகிறேன் நான் அதை. அப்ப நாங்கள் வந்து மணியரசனையா வடிவா சொல்லுவார் எனக்கு, அவர் தான் என்னுடைய ஆசான். அவர் சொல்லும்போது சொல்லுவார், தம்பி நீங்கள் வந்து அதாவது நம்முடைய தமிழ் தேசியர்களை ஆய்வுரை செய்யும் போது, விமர்சனம் செய்யும் போது ஒரு கோழி தன்னுடைய குஞ்சை தூக்குற மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். அதே நேரம் வந்து எதிரிகளையும் துரோகிகளையும் விமர்சிக்கும் போது ஒரு கழுகு ஒரு கோழி குஞ்சை பார்க்கும்போது என்று சொல்லி போட்டு நாங்கள் யாருக்கும் கழுகாக விருப்பம் இல்லை. ஆனால் எங்களை இப்படி பார்க்கின்றவர்கள் இருக்கும் வரை ஐயா நல்ல வடிவா சொல்வார், எல்லா நாடுகளும் தங்கள் எல்லை கோட்டை அழிக்க தயாராக இருந்தால் தமிழீழ கோரிக்கையை நாங்கள் பரிசீலிக்க தயார் என்று. அந்த வகையில வந்து அன்பு தமிழ் உறவுகளே, கனவேர் எனக்கு ஐயப்பன் கோயிலுக்கு போராக்கள், என்னுடைய நண்பர்கள், எனக்கு அன்புக்கினிய நண்பர்கள் எல்லாம் தொலைபேசி அழைச்சி பேசியிருந்த நீங்கள். நேற்றைய செய்தி வந்து என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால், அந்த பாதிக்கப்பட்டவரும் அந்த குற்றஞ்சாட்டப்பட்டவரும் எனக்கு வேண்டியாக்கள்லாம் உண்மையை சொல்றேன் நான். யாரு பாதிக்கப்பட்டவர்? நாகலிங்கன் சுப்பிரமணியம் என்றவர் என்னுடைய மகன், என்னுடைய இனிய நண்பர். நானும் அவரும் வந்து ஒட்டோவா தலைநகர், நம்முடைய தலைநகரில் இருக்கிற காட்டன் பல்கலைக்கழகத்தில் ஒண்டா படிச்ச நாங்கள், ஒண்டா இருந்து சாப்பிட நாங்கள். அதே மாதிரி அண்ணன் தம்பிராஜா கந்தையா அவர்கள் வந்து நாங்கள் நடத்திய ஊடகம் முழக்கத்தில் வந்து அவர் ஒரு கஸ்டமர், வாடிக்கையாளர். அவர் பல தொழில்கள் வச்சிருந்தவர், வாடிக்கையாளர். அவருடைய துணைவியார் குடும்பமே எனக்கு வாடிக்கையாளர். அப்ப இந்த பிரச்சனை என்று வரும்போது வந்து நாங்கள் ஒரு எங்களுடைய சமூகத்தின் வளர்ச்சியை தான் பார்க்கணும். அப்ப அப்படி செய்யும் போது ஆக்கபூர்வமான விமர்சனம், கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அப்படித்தான் செய்தால்தான் வந்து இப்போ உதாரணத்துக்கு மக்கள் ஆட்சி தத்துவம் என்று வரும்போது என்ன மாதிரி இருக்குமென்று சொல்லி சொன்னால், ஒரு தேர் வருது, அந்த தேருக்கு சரக்கு கட்டை போடுவாங்க, போட்டால் தான் அது திரும்பி நேரான பாதையில வரும். அப்படியான ஆளாக தான் நான் இருக்க விரும்புகிறேனே தவிர அந்த தேரை பிரட்டி விடுறதோ அல்லது அந்த தேருக்கு ஏதாவது கீழே கரையான் அடிச்ச மாதிரி செய்கிறதோ அப்படியான நோக்கம் இல்லை. அப்ப இந்த கோயிலுக்குள்ள பொட்டமான் இல்லை. பொட்டமான் இருந்தா சொல்லியிருப்பார், படிக்கிறது தேவாரம், இடிக்கிறது சிவன் கோயில் என்று செயற்படுறவர் யார் என்று சொல்லி. அப்ப அதனால தான் உங்களுக்குள்ள பிரச்சனை. அப்ப நாங்கள் அதுக்காக தான் ஜனநாயக ரீதியாக ஆக்கபூர்வமான விமர்சனங்களை முன்வைக்க வேண்டி இருக்குது. அப்ப அந்த வகையில இந்த கோயில் நல்லாக இயங்க வேண்டும். அப்ப அதே நேரம் நீங்க கடந்த கால விஷயங்களையும் வந்து சீர்தூக்கி பார்க்க வேணும். என்னன்னு சொல்லி சொன்னால், மக்களுக்காக கோயிலா, கோயிலுக்காக மக்களா, அறங்காவலர் சபை மக்களுக்கானதா, அல்லது மக்கள் அறங்காவலர் சபைக்கு கும்பிடு போட வேண்டும்? அதே மாதிரி தான் நான் இன்னொரு அமைப்பையும் கேள்வி கேட்டேன். நான் வந்து சிடிசி, அதாவது மக்களுக்காக நீங்கள் அமைப்பு வச்சிருக்கிறீங்களா, அமைப்புக்காக மக்களை? இது என்ன ஜனநாயக கேலி கூத்து? ஆகையால நாங்கள் மக்கள் ஆட்சி தத்துவத்தை வந்து கடைபிடிக்கிற நாடுகள்ல முதன்மையான நாடு கனடா. கனடா மீது எனக்கு பல விமர்சனங்கள் இருந்தாலும் மக்களாட்சி தத்துவம் என்று அடிப்படையில மக்களாட்சி தத்துவத்துல இந்த கேள்வி கேட்கறதுக்கு ஒரு பெரிய அதிகாரம் ஒன்று இருக்குது என்று சொல்லி சொன்னால், அந்த கேள்விகள் வந்து அதிகாரம் இருக்குன்னு சொல்லி சாக்ரடீஸ் கிரேக்க தத்துவ ஞானி சொல்லுவார். அந்த இருக்கணும் கேள்விகள் என்றா போல எல்லா கேள்விகளுக்கும் தரம் இருக்கும் என்று இல்லை, அதுக்கு ஒரு வெயிட், அதுக்கு ஒரு ஆழம் இருக்கும் என்று சொல்லி இல்லை. ஆகையால வந்து நாங்கள் வந்து எங்களுடைய அமைப்புகள் எல்லாம் வந்து ஒரு தமிழின நம்மகிட்ட இருக்கிற கோயிலும் சரி அமைப்புகளும் சரி சீராக தமிழ் தேசியத்துக்கு வேலை செய்ய வேண்டும்.